வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க்க வளமுடன் குரு வாழ்க்க இன்றைய தொடராக பன்னெண்டாவது தொடராக நாம் இவ்விடத்திலே சிந்திக்க இருப்பது இதற்கு முன் நாம் துரியம் என்ற ஏழாவது நிலையை அடைந்து வாத சங்கம் என்ற எட்டாவது நிலையும் கடந்து பிரபஞ்ச சக்தியாகிய சக்திகளத்தை ஒன்பதாவது நினைவாக நாம் சிந்தித்து சக்திகளத்திலிருந்து நான் எதை பெறப்போகிறோம் சக்திகளத்தவன் செய்வதனால் என்ன பலன் என்பதை விளக்கியிருந்தோம் இருந்தாலும் சக்திகளில் பிரபஞ்ச இணக்கம் பிரபஞ்சத்தை நான் விரிவுபடுத்தி உயர்ந்து உயர்ந்து பிரபஞ்சத்தில் சென்று பிரபஞ்சத்தில் நாலாபுரம் இருந்து பிரபஞ்சம் என்பது எல்லாமே இந்த பஞ்சபூதங்கள் கிரகங்கள் எல்லாமே இணைந்த ஒரு அருள்நிலை அதே ஆற்றல் நிலை அருள் சக்தி ஆற்றல் சக்தி அப்போ இதைகளை பிரபஞ்சம் முன்னோய் நிறைந்திருக்கிறது அந்த பிரபஞ்சத்துடன் இணக்கம் பெறுதல் அதுதான் பஞ்சபூதங்களுடன் இணங்குதல் பிரபஞ்ச இணக்கம் மாதிரி நவகிரகங்களுடைய தோஷங்களை த நம்மளுடைய தவப்பலனால் நிவர்த்தி அடைந்து கொள்கிறோம் தோசத்திலிருந்து விடுதலை பெற்று நவகிரகங்களுடைய இணக்கம் பெறுகிறோம் இந்த நிலைகளை அறியக்கூடிய ஒரு நிலை தான் சக்திகலா தவம் அப்படி என்று சொல்லுவார்கள் பிரபஞ்ச ரகசியம் பிரபஞ்சம் முழுமைக்கு நாம் விரிந்து நின்று தவத்தை செய்து அதிலிருந்து அடுத்த நிலையாக நாம் உயரம் பொழுது அந்த இடத்தில் நாம் பார்க்கக்கூடியது சிவகலாம் சிவகலாம் என்று தவணவின் சொல்லியிருந்தாலும் அதை அசுத்தமாயா ஆயா சிவம் அப்படின்னு ஒரு இதில் சைவ சித்தாந்தத்தில் விளக்கப்படுகிறது அசுத்தம் ஆயா சிவம் அசுத்த சிவம் அது என்ன அசுத்த சிவம் அப்ப சிவனே ரொம்ப இதாக உள்ளவர் அசுத்தம் அப்படின்னு சொன்னா என்ன அப்போ அந்த இடத்துல ஒரு சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம் அசுத்த சிவம் என்பது என்ன ஆகிறது பிரபஞ்ச இயக்கத்திலிருந்து மேல்நிலையாக போகும்பொழுது பிரபஞ்சம் சுழற்சி அடையும் பொழுது சிவசக்தி நடனம் அதுதான் அர்த்தநாரீஸ்வரர் சிவம்பாதி அப்ப அப்போ தன்மையை நாம் அங்கே உணர்கிறோம் அப்போ பிரபஞ்ச ரகத்தியத்தை தெரிந்து அர்த்தநாரீஸ்வரத்தன்மையை இங்கே உணரும் பொழுது சிவசக்தி நடனமாகி ஆகிய அது மாயாதான் அதே சிவம் சக்தியும் வாங்கிய மாயா நடனம் அந்த நடனத்தில் ஏற்படக்கூடியது ஒளி என்ற சிவமும் ஒளி என்ற சக்தி சக்தியை வழிபாட்டுக்களை எல்லாம் உடுக்கடிப்பாங்க பறையடிப்பாங்க இதெல்லாம் சக்தி வழிபாட்டு கூட அதுதான் ஒளி சவுண்ட் இது லைட் சிவம் அப்போ ஒளியும் ஒளியுமாக சேரும் பொழுது அது எங்க இருந்து நேரா அங்கிருந்து பரவெளியில் வர வெளியில் இருந்து எழும்புது அந்த அர்த்தநாதீஸ்வரர் தன்மை சிவசக்தி தன்மை ஒளியும் ஒளியும் சேர்ந்து நாத இசையாக பரநாத இசையாக பரத்திலிருந்து வரக்கூடிய நாத ஓசை அதுதான் பிரணவம் அதுதான் இந்த ஓசை தான் பிரநாத ஓசை இந்த ஓசை தான் நாம் எழுப்பக்கூடிய பிரணவ ஓசை ஓம் என்ற மந்திரம் இது வந்து இது உணரும் போது நம்ம பிரபஞ்ச இணக்கம் சக்தி சுத்தமாய சிவத்தினுடைய சக்தியினுடைய அந்த வெளிப்பாடை அறிகிறோம் அந்த இதில் தான் இயற்கை சீற்றங்களாகிய சிவன் சக்தியினுடைய சீற்றங்களாக வரும்போது கடன் கொந்தளிக்கும் போதும் என்ற ஓசையாகவும் கஜா புயல் நடிக்கும்போது என்ற ஓசையாகவும் எது வந்தாலும் அந்த ஓசையும் நாதமும் ஓசை ஒளியுமாக வெளிப்படக்கூடிய தன்மை அப்போ அதில் இருக்கிறது அது பெரும் ஆதரவு சக்தி அந்த நிலையை நாம் தகத்தால் அறிகிறோம் அந்த அர்த்தநாரீஸ்வரர் தன்மையை அறிந்து அதுவும் ஒரு பிரபஞ்ச ரகசியம்தான் அந்த ரகசியத்தை அறிகிறோம் ரத்தநாரீஸ்வரர் ரகசியத்தை அறிகிறோம் சிவசக்தி கூட்டை அறிகிறோம் அதை அறிந்து அதிலிருந்து மேலாக பரவிழி வெளி வெட்ட வெளி அப்படி என்று போகும் பொழுது வெளி அப்படி என்பது அது ஒரு ஒளிவயமையாக இது இங்கே வைக்கும்போது நம்ம சிற்றொழியாக இங்கே இருக்கிறது தீப ஒளியாக உயிர் வழியாக சிவ வழியாக இங்கே சிந்தித்தோம் அங்கே போது வெளி எங்கே பார்த்தாலும் ஒரே ஒளிமயமான வெளி தான் தெரியும் எங்கே பார்த்தாலும் நம்ம பார்த்தோம்னா ஒரு பொட்டை வய வயக்காட்டில் எட்டி நாலு கிலோமீட்டர் பார்த்தோம்னா வானந்தங்கியை பார்த்தோம்னா வயவெளியில் வெளியாகத்தான் தெரியும் வேற எதுவும் தெரியாது ஒரே இதாக பொட்டலாம் வெளியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவோம் அப்போ அந்த வெளியான் அங்கே இங்கே இருக்கிறது அப்போ அதை விட முடிந்து விட்டதா அப்போ ஒன்பதாவது நிலை சக்திகளம் பிரணவ தெரிந்தம் பத்தாவது நிலை அசுத்தமாயா சிவம் பதினொன்னாவது நிலை இந்த வெளி அப்போ வெளி அப்படிங்கும்போது இந்த வெளியாகிய ஒளி அதான் பெருவெளி அப்படின்னு சொல்கிறோம் அந்த பெருவெளியை கடக்க வேண்டும் வெளிக்கு வெளி கிடந்து சொல்லியிருக்காங்க அப்போ வெளி வெளிக்கு அந்த வெளியை கிடக்கணும் இது பர பரவலி அது அபரவெளி அபரம் பரம் என்றால் அபரம்னா அந்த வெளியே மறைஞ்சி போச்சு அபரம் அப்படின்னா இல்லை என்றால் இல்லை அப்ப அந்த ஒளியும் அங்கே அந்த வெளியும் அங்கே இல்லாமல் அவ்விடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருள் அந்த இருடாகிய அந்த நிலை தான் திரிமான் பிளாக் மேட்டர் அதே யாரால் அணிந்து கொள்ள முடியாத பேரறிவு பேராற்றம் மிக்கது அந்த ஒளியாகிய ஒளி இல்லாத நிலையாகிய அந்த இருள் நிலைதான் இறைநிலை அதுதான் இறை தான் நம்மளுடைய ஆன்மா சென்று அடைய வேண்டும் அதை நாம் உணர்தல் வேண்டும் உணர்ந்து அதற்குடன் கூடுதல் வேண்டும் இந்த நிலையை அடைவதுதான் நிலை அந்த நிலையே இறைநிலை அது இருளாக இருப்பதால் அதற்கு ஈழாக ஆலயங்களில் கருவறையில் விக்கிரகங்கள் கல்லினான கருப்பு கல்லாலான மூல ஸ்தானங்களை தோற்றுவித்தார்கள் இன்றைய காலகட்டத்தில் வைஷ்ணவத்தில் வெங்கடாஜலபதி வரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி யாருனுடைய மூல விக்கிரகத்தையும் பின்னால் விட்டு மின்னால பஞ்சரோக சிவ சிலைகளை அதற்கு பல அலங்காரங்களை செய்து பலவிதங்களில் அது பூஜை புனஸ்காரம் என்று அதை மறைத்து விட்டு இதற்கு செஞ்சு கொண்டிருக்கின்றோம் உண்மையை மறைத்தோம் அதே மாதிரி சிவாலயங்கள் சிவனுக்கு அதுக்கு மேலே கவசம் சாத்திரம் அதுக்கு படம் வைக்கிறோம் அப்படிங்கிறதுனா நாகப்படம் வைக்கிறோம் மேலே இதெல்லாம் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி இதையும் உண்மையிலேயே மறைத்து விட்டோம் உண்மையை மறைத்துவிட்டு உலகம் தடுமாறுகிறது என்பதுதான் இறைநிலை சிந்தனையாக இருக்கிறது உண்மையை எல்லாரும் உலக மக்களில் நாம் சைவத்திலும் சரி வைஷ்ணவத்திலும் சரி உண்மையை முன்னிறுத்தி இந்த வடிவங்களான பஞ்சலோக சிலைகள் எந்த சிலைகளாக இருந்தாலும் அதை பக்கத்தில் நிறுத்தி வழிபடுவதற்கு கண்ணில் அந்த உண்மையை அந்த இருளாகிய இறைநிலையை மறைத்து வழிபடுவது மிகவும் சிந்திக்கக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கிறது என்பதை கூறிக்கொள்வதுடன் இந்த பன்னெண்டு மையங்களை கொண்ட ஒரு தவநிலையை உடலிலேயே நம்மளுடைய முன்னோர்கள் முன்னோர்களாகிய சித்தர்கள் மகான்கள் மகரிஷி இதை நன்கு அறிந்து ஆராய்ந்து உடல் நலத்திற்கும் மனவளத்திற்கும் ஞான தெளிவிற்கும் தரக்கூடிய ஒரு தவப்பயிற்சியாக தந்துள்ளார்கள் இதை நான் இதுவரையிலும் பன்னெண்டு மையம் அதுதான் ஆறு ஆறு ஆறுங்கிறது அங்கே ஆறு வரை அதுக்கு அது ஆறு அதுதான் ஆறாறு தத்துவம் அறிந்தோம் என்ன ஆறாறு தத்துவம் இதை சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கோங்க பல வேதங்கள் போட்டுக்கொண்டு திரிகிறோம் ஆறாறு தத்துவம் அறிந்தது மாதிரி சமுதாயத்தில் உண்மையான தத்துவம் ஆறாறு என்பது இந்த ஆறும் அந்த தான் இந்த ஆறையும் ஆறையும் தான் நாம் அறிவுபூர்வமாக நம்ம ஒரு சிந்தனையில் ஞான வெளியில் இருக்கின்றோம் என்பதை கூறிக்கொண்டு இன்றைய தொடரை இறைசித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் குரு வாழ்க